இறப்பு வீட்டில் நம்ம பேசக்கூடாத வார்த்தைகள், செய்யக்கூடாத செயல்கள்லாம் என்ன?
இப்படிப்பட்டவங்களாக தான் தன்னுடைய வாழ்க்கையை இந்த மரணம் வந்து நமக்கும் ஒரு நாள் நிகழும் அப்படின்னு அப்படி அந்த மாதிரி நிலை வரும்போது நம்ம என்ன பண்ணியிருக்கணும், கண்டிப்பாக ஒரு சொட்டு கண்ணீராவது நம்மளை நினைத்தாவது அங்கே அழுகணும். அதனால தான் அந்த கிராமப்புறங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அது மாத்திரம் இல்லை, அந்த இறந்த நாள் அப்படிங்கிறத காலைல இறந்துருப்பாங்க, மத்தியானம் இறந்துருப்பாங்க, நைட்டு இறந்துருப்பாங்க.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபுத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரை போற்றி போற்றி யோகஞான சித்த ராஜகுரு சரணம். சொல்லுங்கம்மா.
அம்மா, நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் பொதுமக்களுக்கு சொல்லிட்டு வரீங்க. இறப்புன்றது எப்படி இருக்கும், என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும், அதே மாதிரி ஆன்மாக்கள் எப்படி இந்த உலகத்துல நடமாடுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு வரோம். அந்த வகையில ஒரு இறப்பு வீட்டுல நம்ம பேசக்கூடாத வார்த்தைகள், செய்யக்கூடாத செயல்கள்லாம் என்ன?
ரொம்ப ரொம்ப அற்புதமாக கேட்டிருக்கீங்கம்மா. முதல்ல வந்து இறப்பு வீட்டில் வந்துட்டு ஒருத்தர் மனிதர் இறந்துட்டாரு அப்படின்னா உடனே வந்துட்டு எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் அது எதிரியாக இருந்தாலும் நம்ம வந்து தலையில் பூ வைக்கக்கூடாது, நல்ல துணிகள் உடுத்தி இருக்கக்கூடாது. இந்த புழுதி மண் இருக்கு இல்லையா, புழுதி மண் இப்போல்லாம் மொசக்கி தரையாயிருச்சு. எங்கே புழுதி மண் கிடைக்குதுன்னாவே கிடைக்காது. இப்போ வெளிநாட்டில் உள்ளவங்களுக்குலாம் புழுதி மண் கிடைக்குன்னா கிடைக்காது. ஆனால் அடுப்படியில் போயிட்டு இந்த கறி இருக்கு இல்லையா, அந்த கறியில் கறி துணி, அந்த கறி துணியை எடுத்து நம்ம இடுப்பில் கொஞ்சம் கட்டிக்கிறோம். அந்த கறி துணியை எடுத்து இடுப்பில் கட்டிக்கிறோம். அதே மாதிரி முகத்தில் வந்து கொஞ்சம் பவுட்ரு, கொஞ்சம் அதாவது அழுக்கு படக்கூடியதாக சந்தனம் இதெல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணி, இதை கொஞ்சம் குங்குமம் இதெல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணால் கொஞ்சம் இது கருப்பு பவுட்ரு மிஸ் பண்ணோம்னாக்கும் ஒரு மாதிரி அழுக்குத்தன்மை கிடைக்கும். அது கொஞ்சம் கொல கொலன்னு இல்லை, ரொம்ப கொஞ்சம் லைட்டாக. அதை வந்துட்டு எப்படின்னா தலையை வந்து விரிச்சிடணும். அதாவது மனைவியாக இருக்கிறவங்க தலையை விரிப்பாங்க, சொந்த பந்தமாக இருக்கிறவங்க தலையை வந்து முடியும் இப்போ வந்து ஸ்டைலில் முடி போட்டு போகிறாங்களா, அப்படி இல்லாமல் முடியை எடுத்து தூக்கி கட்டிக்கிறணும். எப்படிப்பட்டவங்களாக தான் தன்னுடைய வாழ்க்கையை இந்த மரணம் வந்து நமக்கும் ஒரு நாள் நிகழும் அப்படிங்கிறது கொஞ்சம் அவங்களுக்காக நீங்கள் கண்ணீர் வடிக்கலைனாலும் இந்த உங்களுடைய பிறந்தது வளர்ந்தது போனது நம்மளும் கடைசியில் இந்த நிலை வரும். அதாவது எந்த நிலையில் இல்லைனாலும் உயிர் போகும் நிலை ஒரு விதத்தில் உயிர் போகும். அப்படி அந்த மாதிரி நிலை வரும்போது நம்ம என்ன பண்ணியிருக்கணும், கண்டிப்பாக ஒரு சொட்டு கண்ணீராவது நம்மளை நினைத்தாவது அங்கே அழுகணும். அதனால தான் அந்த கிராமப்புறங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒரு 4-5 பெண்கள் என்ன பண்ணுவாங்க, சுற்றி வர உட்காந்துட்டு மாரடிப்பாங்க. என்னை பெத்த அப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாரடிப்பாங்க. மாரடிச்சுட்டு அழுவாங்க. அப்புறம் அழுதுட்டு இருக்கையிலேயே இந்த செம்பும் தண்ணியும் வச்சு இந்த தண்ணியை வந்து தொளிப்பாங்க. உடனே வந்து எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. அப்படி அப்படி ஒரு டக்குன்னு போய் உட்காருவாங்க. உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு தண்ணி தெளிக்கும், எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. இது வந்து எப்படின்னா ஒரு ஒப்பு செப்புக்காவது இந்த ஒப்பாரி வைக்கணும் அப்படிங்க, வளர்ந்தது போனதை அப்படி அந்த கதையை சொல்லி அழுகணுங்கிறது. அது மாத்திரம் இல்லை, அந்த இறந்த நாள் அப்படிங்கிறத காலைல இறந்துருப்பாங்க, மத்தியானம் இறந்துருப்பாங்க, நைட்டு இறந்துருப்பாங்க. மொதல் நாள் வச்சு தான் மறுநாள் தூக்குவாங்க. அதே மாதிரி அந்த நாளில் வந்து விடிய விடிய அந்த அவங்க அதாவது மனைவி செத்தா கணவர், கணவர் செத்தா மனைவி, அப்பா அம்மா செத்தா பிள்ளைங்க, இப்படி உறவு முறைக்கு அடுத்தாப்புல இருப்பாங்கல்ல, அவங்க ரொம்ப ரொம்ப மெயினானவங்க. அந்த மெயினானவங்க என்ன பண்ணணும், விடிய விடிய ஒரு நூல் அளவு கூட தூங்கவே கூடாது. அந்த பிரேதத்துக்கு பக்கத்துலேயே உட்காந்துட்டு அவங்களுக்கு ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு, ஊதுபத்தியை அமராமல் ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு அவங்கள்ட்ட பேசணும். ஏன்னா அவங்க ஆன்மா வந்து தூங்க கூடாது, வந்து சுற்றிட்டே இருக்கும். அந்த முந்தி பார்த்துட்டே இருக்கும், என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கும். அப்போ யார் ஒருத்தவங்க தூங்காமல் இருக்காங்க, யார் நினைக்கிறாங்க, அப்போ என்ன பண்ணுவாங்க இந்த மக்கள்லாம் உட்காந்துட்டு, அப்போ தான் புறணியெல்லாம் பேசுவாங்க. இங்கே பாருங்கள், இவர் இப்படி வாழ்ந்தார், இப்படி இருந்தார், இப்படி நாசமாக போயிட்டாருன்னு. ஆனால் இந்த இறைவன் என்ன பண்ணுவார் தெரியுமா, அந்த அவங்கள அறியாமையே நல்லதை பேச வைப்பாங்க. அதாவது இவர் எப்படி நல்ல மனுஷன் இருந்தாலும், குடித்தாலும் வச்சாலும் நல்ல மனுஷன், இதெல்லாம் செஞ்சுருக்காரு வச்சிருக்காரு, இது செய்யலை அப்படின்ட்டு நல்ல விஷயங்களை பேசுவாங்க. அதே மாதிரி பிடிக்காதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன இவர் நல்லதாக போச்சு, இவர் செத்து தொலைஞ்சான் அந்த மனுஷன் அப்படிங்கிறது. அப்புறம் வந்து இப்போ சாபம், என்ன மாதிரி சாபம் நல்லா கேட்டுக்கிறங்க. பெண் சாபம், பிரேத சாபம், பிராமன் சாபம், சர்ப்ப சாபம், பித்திரு சாபம், கோ சாபம், பூமி சாபம், கங்கா சாபம், தேவ சாபம், முனி சாபம், முனிவர் சாபம், குலதெய்வ சாபம், சாதக ரீதியாக சகலவித பாப்ப தோஷம் நிவர்த்தியாமின்னு சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி ஜாதகத்திலேயே நம்பர் 1 ஜாதகம் என்ன, பெண் சாதகம். அதில் 2ஆம் நம்பர் இடத்துல உள்ளது என்ன சாதகம்னா பிரேத சாபம். இந்த பிரேத சாபம் அப்படின்னு ஒரு மனிதனுக்கு வந்துருச்சுன்னா 7 7 ஜென்மத்துக்கு அவனுடைய பிரேத சாபத்திலேருந்து வர முடியாது. ஏன்னா ஆத்மாக்கள் வந்து ரொம்ப உக்கிரமாகும். அப்போ அந்த பிரேதத்துக்கு எந்த ஒரு இதில் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், முஸ்லீம்களில் ஏதாவது ஒரு பிரேதம் எங்கேயாவது நடந்துருச்சுன்னா ஜமாத்துன்னு சொல்லிட்டு அந்த ஜமாத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் போவாங்க அந்த பிரேதத்துக்கு. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்படி போவாங்க. ஆனால் நம்ம மார்க்க அதே மாதிரி கிறிஸ்டின்லேயும் என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே சர்ச்சிலேருந்து எல்லோரும் வருவாங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே வருவாங்க. ஆனால் நம்ம மாத்திரம்தான் தெரிஞ்சவங்க மாத்திரமே போவாங்க. கேள்விப்பட்டாலே நம்ம வந்து கேதத்துக்கு போகணும். அதே மாதிரி எனக்கெல்லாம் எத்தனை கேதம் நான் ரோட்டில் வரும்போது பார்த்தேன்னா நான் நேராக போவேன். அதே மாதிரி அப்படி யாரும் நம்மளை அலோவ் பண்ணலை வைக்கல, யார் வேணாலும் எந்த கேதத்துக்குள்ளேயும் போகலாம். அதில் வந்து நீ வரணும் போகணும் நீ வரக்கூடாதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. எந்த கேதத்துக்குள்ளேயும் நம்ம உள்ளே போய் நம்ம வந்து கேதம் அப்படிங்கிறது வந்து அந்த நபரை பார்த்து கொஞ்சம் தடவி கொடுத்துட்டு அந்த மெயினாக இருக்கிறவங்க அழுதுட்டு புலம்பிட்டு இருப்பாங்கல்ல, உனக்கு நல்ல வழி கிடைக்கும் அதெல்லாம் சொல்லிட்டு இவங்களையும் பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு அவங்களுடைய முக பாவனையை பார்க்கணும். எந்த மாதிரி இறந்துருக்காங்க, கொடூரமாக இறந்துருக்காங்களா, சிரிச்ச முகத்தில் இறந்துருக்காங்களா, இல்லை வேதனையில் இறந்துருக்காங்களா, இல்லை ஏதோ சொல்லணும்னு நினச்சி இறந்துருக்காங்களா, இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து அங்கே நின்று நம்ம பேசணும். பேசும்போது இது அத்தனையும் கேட்கணும். இது பிரேதத்தை போட்டு பேசக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம் கண்டிப்பாக பிரேதத்தை ஒரு அதாவது உயிர் போனதுக்கப்புறம் அந்த பிரேதத்தை நமக்கு அதாவது என்னமோ பேர்லாம் இருக்கும். இவர் தான் கலெக்டருன்பாங்க, இவர் தான் ஓனர்பாங்க, இவர் தான் முதலாளின்பாங்க, இவர் தான் சித்தப்பா பெரியப்பா, அப்படி இப்படி எத்தனை எத்தனை பேர்கள்லாம் நமக்கு வந்துட்டு போயிருக்கு. ஆனால் அதில் பிரேதத்துக்கு வந்து கிடைச்ச பிரேதம் லாஸ்ட்டில் வந்த பேர் தான் நமக்கு கிடைக்கும் நம்ம உயிர் பிரிஞ்ச பிறகு. அந்த பிரேதத்தை வச்சுட்டு நம்ம அவங்களுடைய சொத்துக்களை பற்றி பேசக்கூடாது. இவர் போன பிறகு நமக்கு இவர்னால என்ன லாபம் கிடைக்கும்னு பார்க்கக்கூடாது. அது மாதிரி அவர் மேலே போடுற துணிக்கு ஆசைப்படக்கூடாது. அது மாதிரி அந்த அவங்களுக்கு கலசம் கிலசம்லாம் கொண்டு வருவாங்க ரெண்டாம் அந்த அந்த காரியம் முடிகிறதுக்கு நீர் நீர் அதாவது தண்ணி எடுத்துகிட்டு போவாங்கல்ல, தலையில் வச்சுட்டு கொண்டு போய் உடைப்பாங்க. நீர்மாலைன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அந்த நீர்மாலையில் கொண்டு போகக்கூடிய பொருளுக்கும் ஆசைப்படக்கூடாது. இந்த மாதிரி அந்த பிரேதத்தை வச்சுட்டு சொத்து பத்துக்கு ஆசைப்பட்டு சொத்து பிரிக்கக்கூடாது. அதே மாதிரி பிரேதம் போட்டுட்டு எப்படி சிவபெருமான் நந்திக்கு குறுக்க போகக்கூடாதோ அது மாதிரி பிரேதத்தை போட்டு குறுக்க மறுக்க போகக்கூடாது. அதே மாதிரி பிரேதத்தை தாண்டக்கூடாது. அது மாதிரி யார் வேணாலும் எந்த பிரேதனாலும் அந்த பிரேதத்து மேலே அச்சரிசி போடலாம், காணிக்கை போட. முக்கியமாக அதில் தூக்குறாங்க இல்லையா, வெட்டியான்னு சொல்லுவாங்க. நம்ம எதேதோ கஞ்ச பிடிப்போம். ஆனால் அந்த வந்து முறை செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. முறை செய்யாதவங்களும் சரி, நம்மளால் முடிஞ்ச ஒரு 10 ரூபாயாவது அந்த இறந்து போன அந்த இதில் வந்து நம்ம கண்டிப்பாக போடணும். அப்படி போட்டால்தான் அந்த வெட்டியானுக்கு மனம் குளிரும். அப்போ வெட்டியானுக்கு மனம் குளிர்றதுக்காகவும் இல்லை, அதை இடுகாட்டில் எரிக்கிறவனு பேரும் வெட்டியான் தான், இவங்களும் அதான். அது ஆனால் அவங்களுக்கு மனம் குளிர்றதில்ல, இவங்க மூலியமாக அவங்களுக்கு மனம் குளிரும். இப்போ பரவாயில்ல, எவ்வளோ கேட்டால் தான் என்ன கொடுத்துருவோம்னா, இந்த காது குத்துறவங்க, இந்த செருப்பு தைக்கிறவங்க, இந்த பிரேத வேலை பண்ணுறவங்க, இந்த மோளம் அடிக்கிறவங்க, இந்த மாதிரி ஒரு சில விஷயமான உள்ளவங்களுக்கிட்டலாம் அந்த அதுமாதிரி காய்கறி விற்கிற அந்த மூதாட்டிகள், இவங்ககிட்டலாம் நீங்கள் தயவு செய்து கணக்கு பார்க்காதீங்க. அதனால நமக்கு கோடி ரூபாய் நஷ்டம் ஆகாது. அதனால் அவங்களுக்கு கணக்கு பார்க்காம அவங்களுக்கு அதெல்லாம் செய்யுங்க. அது இந்த மாதிரி இடங்கள்ல தான் முறை நீ செய்ய, நீ செய், நீ செய்யணும்னு சொல்லுவாங்க. கேவலமாக பார்த்தாலும் 2000 ரூபா 1000 ரூபா வராது முறை செய்கிறதுக்கு. அந்த பொருளுக்காக அடிச்சு விட்டு சண்டை போட்டு அந்த பிரேதத்தை வச்சுக்கிட்டு நீ சிரிக்க நான் சிரிக்கேன்னு இருப்பாங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. நல்லா குளிர குளிர செய்யுங்க. அது மாதிரி சாமியார்களுக்கு கோயிலுக்கு போனீங்கன்னா தட்சிணை வந்து மனசார போடுங்க. அவர் காலம்புள்ள அங்கே தான் நிற்கிறாரு கோயிலில் வந்து நீங்கள் வருவீங்க அப்படிங்கிறதுக்காக. பிறப்பே அவங்களுடைய கர்மா பிறப்பு, அதனால போடுங்க. அதிலெல்லாம் கஞ்சத்தனம் பண்ணாதீங்க.
அப்படி இல்லைன்னா போகவே போகாதீங்க அந்த இடத்துக்கு. அது மாதிரி இந்த இறந்து போனவங்களுடைய இடத்துல வச்சு இந்த மாதிரி அவசொல்லுகள்லாம் பேசாதீங்க. அதை அப்படியே கேட்டுகிட்டே இருக்கும் ஆன்மாக்கள். அது அப்படியே நடக்கும். அது அப்படியே உங்கள் வீட்டுக்கு திரும்பிடும். அதனால் தயவு செய்து நல்லதே பேசுங்க, நல்லதே நடக்கும். ஹரஹர மகாதேவ்.
சிறப்புமா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. நன்றி.
ஜெய் ஸ்ரீ.